வணக்கம் and welcome to the show intrestinginfo. December 14 இனி 47 ரோனின் ரிமெம்பரன்ஸ் டேன்னு சொல்லிட்டு ஜப்பானில் ஒரு டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது ஒரு வரலாற்றில் நடந்த ஒரு சம்பவம். அதே சமயம் இதில் நிறைய புனை கதைகளும் சேர்க்கப்பட்டு இன்றைக்கி அவங்க நாட்டினுடைய ஒரு வீரத்தை போதிக்கணும், விசுவாசத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த கதையை பற்றி பேசிடுவாங்க. அதுவும் முக்கியமாக டோக்கியோவில் இருக்கக்கூடிய செங்காஜி அப்படின்ற ஒரு கோவிலில் தான் இது பயங்கர பிரபலமாக பேசப்படக்கூடிய ஒரு வரலாற்று கதையாக, வரலாற்று நிகழ்வாக அது பார்க்கப்படுது. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பேர்கள்லாம் நிறைய வரும். அதனால் அது கண்டிப்பாக அதை சொன்னோன்னா கன்ஃபியூஸ் ஆகிடும் உங்களுக்கு, இல்லை எனக்கு. அதனால் இது சிம்பிளாக கான்செப்ட் என்ன அப்படின்றத மட்டும் சொல்கிறேன். அசோனா நாகநேரி அப்படின்ற ஒரு பர்சனு, இவர் அங்கே இருக்கக்கூடிய கிரா ஷோனிகா அப்படின்ற ஒருத்தவங்க, இவங்க வந்து அசிங்கப்படுத்திடுறாங்க. அதனால் அவங்க ஏதோ ஒரு சடங்கு பண்ணி அவங்கள கொலை பண்ணணும் அப்படின்னு நிர்பந்தத்தின் மூலமாக அசோனா நாகநேரி அப்படின்ற ஒரு பர்சனை சடங்கு மூலமாக கொலையும் பண்ணிடுறாங்க. அவர் இறந்தும் போயிடுறாரு. இவர் இந்த மாதிரி அவமானப்படுத்தப்பட்டிருக்காரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவருக்கு நம்ம பழி வாங்கணும்னு சொல்லி இவருக்கு சீடராக இருக்கக்கூடிய ஒரு 47 பேர் பிளான் பண்ணி ஒரு 2 வருஷங்கள் வெயிட் பண்ணி பொறுமையாக இந்த கிரா ஷோஷினாகா அப்படின்ற ஒரு பர்சனில் இவங்களை பழி வாங்குறாங்க. அப்படி பழி வாங்குற கதையில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்றது தான் பார்த்திங்கன்னா இதனுடைய விசுவாசம், வீரம், அவங்களுடைய மிகப்பெரிய புனிதமான தன்மை, இது எல்லாமே அதில் கடந்து வரும். கடைசி இவங்களை கொன்று அவங்களுடைய தலையை எடுத்துகிட்டு போய் அவங்களுடைய தலைவரினுடைய கோவிலில் ஊர் தெரிய எல்லாருக்கும் முன்னாடியும் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி வைக்கிறாங்க. ஸோ இப்படி அந்த பழி வாங்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கதை தான். ஸோ இது ஒரு பயங்கர ஒரு ஃபேமஸான ஒன்றா இந்த 47 சாமுராய்களினுடைய ஒரு வீரத்தை கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக வச்சுருக்காங்க. அது 47ஆவது வரக்கூடிய சாமுராயி கடைசியாக இறக்கல, அவருக்கு ஒரு பொது மன்னிப்பும் கொடுக்குறாங்க. கடைசியாக ஒரு 84 வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் இறந்து போனாருன்னு சொல்லிட்டு அவர் சார்ந்த ஒரு கதைகளும் இருக்குது. இப்படி அவங்க ஊரில் ஹிகாகோ வெண்டெட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 47 சாமுராய்களினுடைய வீரத்தினுடைய கதையை ஒரு தலைவன் இல்லாத ஒரு குழுவாக, அவங்க தலைவருக்கு ஒரு விசுவாசத்தை காட்டின ஒரு குழுவாக இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை உள் வச்சு தான் இந்த 47 ரோனின் ரிமெம்பரன்ஸ் டேன்னு சொல்லிட்டு ஜப்பானில் ஒரு டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க December 14. நெக்ஸ்ட் இன்றைக்கி மேட்ரியட் இன்டெலெக்சுவல் டே அப்படின்னு சொல்லிட்டு பங்களாதேஷில் ஒரு டேவை அனுசரிக்கிறாங்க. இது என்னன்னா இந்த பாகிஸ்தானுக்கும் இவங்களுக்குமான ஒரு வார் தான். நம்மக்கிட்டேருந்து பாகிஸ்தான் பிரிஞ்சு போனாங்க. பாகிஸ்தான்லேருந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு மேற்குன்னு சொல்லிட்டு 2 பாகிஸ்தான் பகுதிகளாக பிரச்சனை பண்ண ஆரம்பித்தாங்க. எங்களுக்கு தனி பிளேஸ் வேணும்னு சொல்லிட்டு பேசினாங்க. அப்படி பிரிஞ்ச பிளேஸ் தான் இந்த பங்களாதேஷ். இந்த பங்களாதேஷ் இந்த போரில் ஒரு பெரிய லெவலில் வெற்றி அடைய போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், மருத்துவர்கள், பொறியியலாளர்கள், பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு ஒரு சமூகத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் மேம்படுத்தக்கூடிய மிகப்பெரிய பர்சனாக இருப்பாங்களா, அதாவது அறிவு ஜீவிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான முக்கியமான பர்சன்ஸ்லாம் அவங்க தோக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சபடி அவங்கெல்லாம் அழிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு எவ்வளோ பேரை முடியுமோ அவ்வளோ பேரையும் கொன்று குவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாகிஸ்தான். இந்த ஒரு நிகழ்வுன்றது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் கவலையையும் ஒரு எதிர்காலத்தை பற்றியான ஒரு பெரிய கேள்விக்குறியுமே பங்களாதேஷுக்கு உருவாக்கிருச்சு. ஆனால் இதை தொடர்ந்து ஒரு 2 நாட்களில் பங்களாதேஷ் அந்த போரில் வெற்றியும் அடைஞ்சிட்டாங்க. பட் இருந்தாலும் இந்த நாள் அப்படின்றது அவங்களுக்கு வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு பெரிய சோகத்தை கொடுத்துருச்சு. அதுதான் இன்றைக்கி வந்து மெர்சியட் இன்டெலெக்சுவல் டே அப்படின்னு சொல்லிட்டு பங்களாதேஷில் ஒரு டேவை அனுசரிக்கிறாங்க. 1971 நடந்த இந்த சம்பவத்தை நினைவுக்கு வந்து December 14. நெக்ஸ்ட் இன்னைக்கு பஷ்கீர் லாங்குவேஜ் டேன்னு சொல்லிட்டு ரஷ்யாவில் ஒரு டேங்க. இது ரஷ்யாவில் இருக்கக்கூடிய பஷ்கீர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இனக்குழு மக்களால் பேசக்கூடிய ஒரு லாங்குவேஜ் தான். இந்த லாங்குவேஜுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு தினம்ன்றதை தாண்டி கிட்டத்தட்ட 1.4 மில்லியன் மக்கள் தாய்மொழியாக பேசக்கூடிய ஒரு லாங்குவேஜுக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாளை தான் வச்சுருக்காங்க. இது ஒரு 3 பேச்சு வழக்காக இந்த லாங்குவேஜை அவங்க நாடுகளில் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த லாங்குவேஜினுடைய தொடக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா துருக்கி, டாடர்கள் மொழி, இது எல்லாத்தினுடைய ஒரு கலப்பாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு வந்தது. பேசிக்காக துருக்கியிலேருந்து வந்த ஒரு இணை மொழி தான் இது. இது 3 பேச்சு வழக்குகளாக இப்போ பல பரிணாமங்கள் அதை பேசினா இதுக்கான எழுத்து முறைகள்ன்றது அப்பப்போ அந்தந்த காலகட்டங்களில் ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு விஷயத்தில் உருவாக்கி வச்சுருவாங்க. அதில் 1074 கூட பார்த்தீங்கன்னா துருக்கி நாட்டை சேர்ந்த மஹமூத் காஷ்கரி அப்படின்ற ஒரு பர்சன் இதுக்காக புத்தகம்லாம் வெளியிட்டிருக்கிறாரு. ஆனால் அது ஒரு பெரிய லெவலில் அவங்களுக்கு ஒரு அங்கீகாரமான ஒன்றா இருந்தாலும் அதுதான் பர்ஃபெக்டான ஒரு எழுத்து முறை அப்படின்றது இல்லை. ஏன்னா நிறைய பேர் நிறைய விதத்தில் இதை பேசிக்கிட்டு இருக்காங்களா, அதனால் அது தொடர்ந்து பார்த்திங்கன்னா அரபு எழுத்துக்களை கொண்டு வந்தாங்க. அது 1923 வந்து பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வமான ஒரு எழுத்துக்களாக அதை உருவாக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ரஷ்யா உள்ள வர 1940 சிர்லிக் லாங்குவேஜையும் சேர்த்துக்கிட்டு அந்த ரஷ்யாவினுடைய லாங்குவேஜ் இதெல்லாம் சேர்த்துட்டு அவங்களுக்குன்னு ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு எழுத்து முறைகளை உருவாக்குனாங்க. அதனால் சூஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா இந்த டே உருவாக்கிறாங்க. ஏன்னா மோஸ்ட்லி ரஷ்யா எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கே இருக்கக்கூடிய எழுத்துக்கள் இல்லாத மொழிகளாக இருந்தாலும் சரி, இது வேறு ஒரு மொழியை ஃபாலோ பண்ணியிருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு அவங்களுடைய அந்த எழுத்து முறைகளை அங்கே கொடுத்துட்டு வந்துடுவாங்க. நம்மளே நிறைய நாட்களில் இதுக்கான விஷயத்தை பார்த்துருப்போம். ஏன்னா மோஸ்ட்லி நிறைய நாடுகளில் இந்த சிர்லிக் லாங்குவேஜை வச்சு தான் அவங்களுடைய எழுத்து முறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம் இல்லையா. ஸோ அந்த சேம் கான்செப்ட் தான் இங்கேயும் உருவாகிருக்கு. அப்படி அந்த சிர்லிக் லாங்குவேஜ் மூலமாக இவங்களுக்கு ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு எழுத்து முறைகள்லாம் உருவானதையும் அட் the same time இவங்களுடைய ஒத்துமையையும் நம்ம எல்லாருமே பிரிஞ்சு இருக்கிறோம், இருந்தாலும் நம்மளாம் ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்டை அந்த பஷ்கீர் அப்படின்ற ஒரு இனக்குழு மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி பஷ்கீர் லாங்குவேஜ் டே அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யாவில் ஒரு டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க December 14. நெக்ஸ்ட் இன்னைக்கு petroleum and geology workers day அப்படின்னு சொல்லி துர்க்மெனிஸ்தானில் ஒரு டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது 2010லேருந்து செலிப்ரேட் பண்ணுற ஒரு நாளாக தான் இருக்குது. இது அவங்க நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் தாங்க. ஏன்னா அந்த ஆசிய சீனாவுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு எரிவாயு பைப் லைன் தான். இந்த பைப் லைன் மட்டுமே பார்த்தீங்கன்னா சீனா என்ன பண்ணிருக்காங்க, கிட்டத்தட்ட $10 பில்லியன் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இப்போதைக்கு சீனாவினுடைய 50% எரிவாயு இவங்ககிட்ட தான் வாங்கிட்டு இருக்காங்க இந்த எரிவாயுலேருந்து. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டுக்கு அந்த கார்பன் டை ஆக்சைட்லேருந்து பிரச்சனையெல்லாம் ஓவர் கம் பண்ணுது, அவங்களுக்கு தேவையான எரிபொருள்லாம் கொடுத்துருது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 7000 கிலோமீட்டர் வரைக்கும் இந்த பைப் லைன் போகுது. பல பிளேஸ் எல்லாம் கடந்து தான் இது அந்த பகுதிக்கு போயிட்டுருக்கு. ஸோ அவங்க நாட்டினுடைய ஒரு பெரிய பொருளாதாரமாகவும் இது பார்க்கப்படுது. ஸோ அப்படி இந்த பாதி சீனா வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த பைப் லைனுக்கு அதுக்காக உழைக்கக்கூடிய தொழிலாளர்களையும் இவங்க எல்லாரையும் கொண்டாடணும்னு சொல்லிட்டாங்க. இந்த எரிவாயு சார்ந்து மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா முதல்ல மின்சாரத்துறையை சார்ந்தவங்களாம் இந்த செகண்ட் சாட்டர்டே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு டே வரவும் அந்த டேவோடய அவங்களும் சேர்த்துக்கிட்டு இதை செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியாக இந்த ஒரு ஜியாலஜியாக அந்த நிலப்பரப்பு இந்த பகுதிகள்லாம் சார்ந்து அதுக்காக ஒர்க் பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க தெரியுங்களா? ஸோ இந்த நிலவியல் ரீதியாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கும், ஏன்னா அந்த பைப் லைன் போகுது அப்படின்னா நிலவியல் ரீதியாக அதுக்குமான ஒர்க்கரும் ஒன்றா சேர்ந்துருவாங்க. ஏன்னா ஒரு வேலை அப்படின்றது பல துறையை சார்ந்தவங்களுடைய ஒரு ஒற்றுமையில் விளையக்கூடிய ஒன்றா தான் இருக்கும். அப்படி இந்த பைப் லைன் போட்டதுனால அவங்களுக்கு நினச்ச அந்த ஒரு பெரிய வருவாயும் அண்ட் அந்த ஃபியூச்சரினுடைய டெவலப்மெண்ட் எல்லாம் இது சார்ந்து அமைகிறதுனால இன்றைக்கி இந்த petroleum and geology workers day அப்படின்னு சொல்லி துர்க்மெனிஸ்தானில் ஒரு டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க December 14. நெக்ஸ்ட் நீங்கள் நேஷனல் எனர்ஜி கன்சர்வேஷன் டேன்னு சொல்லிட்டு இந்தியாவில் ஒரு டேவை செலிப்ரேட் பண்ணுறோம். இது நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகப்படியான எரிவாயு அப்படின்றது தேவைப்படுது. ஏன்னா இன்றைக்கி அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த எரிவாயுக்களை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க நாடுகள் பட்டியல் எடுத்தோம்னா சீனா, அமெரிக்கா, அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம தான் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய தேவைகள்லாம் முழுமையாக தீருதா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விகள் தான். ஏன்னா இன்றைக்கி வரைக்கும் நிறைய கிராமங்களில் இன்னைக்கு கரண்ட்னா என்னன்னு கூட தெரியாத அளவுக்குலாம் இன்றைக்கி ஒரு சில கிராமங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரியான கூற்றுகள்லாம் இருக்குதுல்ல. ஸோ இதெல்லாமே ஓவர் கம் பண்ணோம். அட் the same time நமக்கு ஒரு பெரிய பெரிய இண்டஸ்ட்ரிலாம் இருக்குது. எல்லா இடத்துலையும் அந்த எரிவாயு விஷயத்தை நம்ம ஓவர் கம் பண்ணோம். மோஸ்ட்லி நம்ம நிலக்கரி அதிகமாக யூஸ் பண்ணுகிறோம். அதனால் இதுக்காக நிலக்கரி ஆர்கனைசேஷன்லாம் இதில் அதிகமான ஈடுபாடுகளை செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை ஒழுங்கமைச்சு எவ்வளோ இருப்பு இருக்குது, எவ்வளோ செலவு பண்ணலாம், இதுக்கப்புறம் புதுப்பிக்க ஆற்றல் என்ன பண்ணலாம் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை அது உள்ளே வச்சு அதை பற்றி அலசி ஆராயக்கூடிய ஒரு நாள் தான். 1991லேருந்து இதை உருவாக்கியிருக்காங்க. அதன் மூலமாக புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் நம்மளுடைய தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு எரிவாயுவை நம்மளால் எப்படி உருவாக்குறது, கட்டமைக்கிறதுன்ற ஏகப்பட்ட கான்செப்டை உள்ள வச்சு இன்றைக்கி நேஷனல் எனர்ஜி கன்சர்வேஷன் டே அப்படின்னு சொல்லி ஒரு டே செலிப்ரேட் பண்ணுறாங்க December 14. ஆச்சரியம் தான் இல்லை, கற்பனைகள் எல்லாமே உயிர் பெற்று கொண்டே இருக்குது. ஒரு காலத்தில் பறக்கணும் அது ஒரு மேஜிக் நினச்சோம். ஆனால் இன்றைக்கி விமானத்து மூலமாக பறந்துட்டு இருக்கோம். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்த பார்க்கணும்னு நினச்சோம், இன்றைக்கி அது லைவ் டெலிகாஸ்ட் அப்படின்னு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த சிந்தனையை விதைத்தவர்கள் இறந்துருக்கலாம், அந்த சிந்தனைகள் இறப்பதே கிடையாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த உயிர் பிரிகிற வரைக்கும் நம்ம முயற்சி விடாமல் இருந்தோம்னா எதிர்காலத்திலே அது சக்ஸஸ் ஆகும். மறுபடியும் எல்லாரும் நாளை வந்து சந்திக்கிறது உங்களுக்கு விடைபெறுவது நாங்கள் பாண்டி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த நிகழ்ச்சி intrestinginfo.